அபி பயங்கரமாக அழறாங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, சொல்கிறத கேளு. ராகவ் பண்ண பிரச்சனையை ராகவ் தான் சரி பண்ணணும், வேறு யாருமே பண்ண முடியாது. ராகவ் நீ தான் அபி கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இங்கே பாருங்க, அபியை பற்றி தெரியாமல் என்னை தாலி கட்ட சொல்லாதீங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ராகவ் நீ பண்ணுறது எல்லாமே தப்பு. இந்த சூழ்நிலை என்ன முடிவெடுக்கணுமோ அதை தான் நான் எடுத்திருக்கேன். நீ தான் அபியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு அவர் வேண்டாம், அவர் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவருக்கு எனக்கு செட்டே ஆகாது, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அபி அழறாங்க. இங்கே பாரு அபி, நல்லா புரிஞ்சுக்கோ, ஏற்கனவே உனக்கு கல்யாணம் நின்று போயிருக்கு, இது ரெண்டாவது வாட்டி, இன்னொரு வாட்டியும் கல்யாணம் நின்னா இது தாங்காது, யாரும் உன்னை கல்யாணம் பண்ணவும் மாட்டாங்க, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே அழறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தான் அபிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. அபி சொல்கிறத கேளு அபி, தயவு செய்து இந்த கல்யாணம் பண்ணிக்கோ, ரொம்ப ரொம்ப நல்லவர் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை அவர் எனக்கு செட்டே ஆக மாட்டார், ரெண்டு பேருக்குமே ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எந்த புருஷன் பொண்டாட்டி தான் சண்டை போட்டுக்காமல் இருக்காங்க, எல்லாருமே சண்டை போட்டுக்க தான் செய்வாங்க, அப்புறம் ஒன்றாயிடுவாங்க, போக போக உனக்கு பழகிடும், தயவு செய்து நான் சொல்கிறத கேளு அபி அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அணுவும் வராங்க, வந்து கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, கண்டிப்பாக ராகவ் நல்லவர் தான், நான் இருக்கிற வரைக்கும் அவரை பார்த்துருக்கேன், அவர் எந்த எந்த தப்பும் பண்ணவர் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லவர், நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இப்போ இருக்க சூழ்நிலை இந்த கல்யாணம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் நீ இருக்க அப்படின்னு அணுவும் சொல்கிறாங்க. சுந்தரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. யார் இந்த பொண்ணா, இந்த பொண்ணெலாம் தேவையே கிடையாது, ஏற்கனவே அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஐயோ எனக்கு பிடிக்கவே இல்லை, அடுத்தது இவ வேறவா, அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. இங்கே பாரு சுந்தரி, நீ வாயே திறக்காத, தயவு செய்து நீ பேசாத, சரியா, அமைதியாக இரு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே கோவம் வருது சுந்தரிக்கு. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே கூடாது, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணுறாங்க சுந்தரி. இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு பாட்டி கட்டாயப்படுத்துகிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் ராகவ் யோசிக்கிறாரு, சரி நம்மளே கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்போ தான் நம்ம அக்கா வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி கழுத்தில் தாலி கட்டுறாரு.